வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. 76,000 தொற்றுமோ அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது, இப்போ 74,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. மேற்கொண்டு சரிஞ்சு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 70,000லேருந்து ஒரு 73,000 73,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 10,162 காணப்பட்டது. 11 ரூபாய் விலை சொல்ற 10,151. 8 கிராம் 81,296 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை சொல்லுடன் 81,208. 10 கிராம் நம்மளுக்கு 1,01,620 காணப்பட்டது. மேற்கொண்டு 110 ரூபாய் விலை சொல்ற 1,01,510 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை 100 கிராம் 10,16,200 காணப்பட்டது. 1,100 ரூபாய் விலை சொல்ற 10,15,100 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 8 கிராமோட விலையானது 81,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,315 காணப்பட்டது. மேற்கொண்டு 10 ரூபாய் விலை சேர்ந்து 9,305 இருக்கு. 8 கிராம் 74,520 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை சேர்ந்து 74,440. 10 கிராம் 93,150 காணப்பட்டது. 100 ரூபாய் விலை சரிவுடன் 93,050. 100 கிராம் 9,31,500 காணப்பட்டது. 1000 விலை சரிவுடன் 9,30,500 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு 73,500 600லேருந்து குறைந்தபட்சமாக 70,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் மிக கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நீங்கள் 18க்கு தங்கத்தோட விலையில விலை குறைவாக வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,705 காணப்பட்டது. மேற்கொண்டு 5 ரூபாய் விலை செஞ்சு 7,700 ஆகும். சவரன் விலை 61,640 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிவோட 61,600 ஆகும். 10 கிராம் 77,050 காணப்பட்டது. 50 ரூபாய் விலை சரிவுடன் 77,000 ஆகும். 100 கிராம் 7,70,500 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை சரிவுடன் 7,70,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு 61,000 குறைந்தபட்சமாக 58,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை என்னதான் அமெரிக்க பங்குச்சந்தையில் அவ்வப்போது சிறு ஏற்றம் சரிவுகள் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக 45,500 புள்ளிகள் பக்கமாகவே காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியான ஏற்றங்களையும் அடிக்கடி பெறுது.
இதன் காரணமாக வந்து பங்குச்சந்தையில் அதிகமான முதலீடுகள் போக போகுது. இப்படி பங்குச்சந்தையில் முதலீடுகள் அதிகரிக்கும் போது தங்கத்தில் முதலீடு செஞ்சும் கூட வெளியெடுத்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தையில் வந்து லாபங்கள் அதிகம். எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபங்களும் பங்குச்சந்தையில் அதிகமாக இருக்கிறது தான் மக்களும் அதே போல் முதலீட்டாளர்களும் பங்குச்சந்தை பக்கம் போகிறாங்க. இந்த ஏற்றத்தை சார்ந்து உங்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது பங்குச்சந்தை ஏற்றத்தை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்பு.